ஹாய் மக்களே, வணக்கம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இது ஃபுல்லாக வாழைத்தோப்பு. இந்த வாழைத்தோப்பு வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, பாக்குத்தோப்பு உருவாக்குறதுக்காக தான் வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க. இந்த பாக்கு செடி வச்சு உருவாகணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாழை மரம் இருந்தால் மட்டும்தான் இந்த பாக்கு செடி வரும். அந்த நிழலடி இருந்தால் தான் வரும். நிழலடி இல்லைன்னா பாக்கு செடிக்கு ஃபுல்லாக காஞ்சிரும், வரவே வராது. அதனால் பாக்கு செடி வச்சு அது நிழல் இருக்கணுங்கிறதுக்காக வாழைத்தோப்பு வச்சுருவாங்க. அந்த வாழைத்தோப்பு வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னா, இந்த பாக்கு செடி ஒசர்ற வரைக்கும், அந்த கட்டை நல்லா பெருசாக ஆகிற வரைக்கும் அந்த வாழைத்தோப்பு வச்சுருப்பாங்க. அதன் பிறகு அந்த வாழைத்தோப்பு அழிச்சிட்டு வெறும் பாக்குத்தோப்பு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு விவசாயம் பண்ணும்போதுமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மலை அடிவாரத்துக்கு அடியில் ஒரு வாழைத்தோப்பு இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மாதிரி சூப்பராக இருக்குது. வாழைத்தோப்பு வச்சு உருவாக்குறதும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா சில கட்டை வரும், சில கட்டை வராமல் போயிடும். அடிவேர் அடியில் எல்லாம் வேர்க்கரையான் அந்த மாதிரி நிறையா கட் பண்ணி விடும். ஆனால் அதில் அந்த விவசாயிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த வாழைத்தோப்புலாம் உருவாக்கணும். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாது. பாருங்கள், பார்க்குறதுக்கு வேணால் அழகாக இருக்கும். இதில் எவ்வளோ வேலை, எவ்வளோ கஷ்டம். இதில் புல்லு இல்லாமல் ஓட்டி கீட்டி அந்த கன்று ஒவ்வொரு குழிக்கும் இந்த மாதிரி பாக்கு செடி வச்சுருக்கோம். அது காஞ்சி போய் தான் இருக்குது. வாழைக்கட்டை நல்லா வந்துடும், தண்ணி இருந்தால் போதும். ஆனால் அந்த பாக்கு செடி காஞ்சி போச்சு. இது காயாமல் வரணும்னா வாழைத்தோப்பு நல்லா வந்தால் மட்டும்தான் காயாமல் வரும். இங்க பாருங்கள், வெயில் வந்து இந்த பாக்கு செடிக்கு ஆகவே ஆகாது. ஃபுல்லாக காஞ்சி போயிடும், காஞ்சிரும். இந்த கட்டை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு வாழைத்தோப்பு இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு முன்கூட்டியே அந்த எடைக்கட்டையை வந்து வெட்டி பாக்குத்தோப்பு வைக்கணுங்கிறதுக்காக வெட்டி எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு வாழைக்கட்டையை தான் வைக்கிறது. அதன் பிறகு தான் அந்த பாக்குச்செடியை வைப்பாங்க. வச்சுட்டு பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது வந்து பின்பட்டம், முன்பட்டம் வந்து அந்த பக்கம் இருக்குது. நல்லா பெருசாகவும் செடி நல்லா வசந்துக்குச்சு. அதுக்கப்புறம் வந்து பாக்கு செடி நல்லா வந்துடும். அதில் பாக்கு செடி எதுக்காக வைக்கிறாங்கன்னா, அவங்கவுங்களும் பாக்கு செடிலாம் அவங்கவுங்களும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. பாக்கு அவங்களால வைக்கிறவங்க எந்த காட்டுக்காரங்களுமே வைக்கிறவங்க யாருமே பராமரிக்க முடியாது அவங்கவுங்களாலையுமே. பாக்கு தோப்பை வந்து அப்படியே குத்தகைக்கு விட்ருவாங்க. ஒரு ஏக்கர் 1 லட்சம் அப்படி விட்ருவாங்க. ஏன்னா அவங்களால முடியாது, அவ்வளவும் சமாளிக்க முடியாமல் ஒரு காரணம். கூலி ஆளுங்களுக்கு கூலி கொடுக்க முடியல, பராமரிக்கிறதுக்கு பணம் செலவாகுதுன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு 10 வருஷம் 15 20 வருஷத்துக்கு பாக்குத்தோப்பு வருதா, ஒரு 30 வருஷத்துக்கு ஒட்டுக்காக இருந்துக்கிட்டோம் இதுக்கு மேலே நம்மளால் செலவு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையை பண்ணுறது. செலவு பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒட்டுக்கா வாழைத்தோப்பு வச்சு அதில் பாக்கு செடி வச்சு, பாக்கு செடி வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு வரும். 30 வருஷம் கன்ஃபார்ம் வந்துடும். ஏன்னா இது வர்றதுக்கே 6 வருஷம் ஆகிடும். காய் வைக்கிறதுக்கே 6 வருஷம் ஆகிடும். எட்டின தூரம் வரைக்குமே வெறும் வாழைத்தோப்பு தான் பாருங்கள். எட்டின தூரம் வரைக்குமே ஃபுல்லாக வாழைத்தோப்பு தான் இருக்குது. இது மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. 5 ஏக்கரும் ஒவ்வொரு டைமும் ஓட்டி பயிர் பண்ணுறதுக்கு ஓட்டுற செலவு, பாத்திக்கரை போடுற செலவு, விதை வாங்குற செலவு, மருந்து வாங்குற செலவு, அப்புறம் அதுக்கு ஊன்ற செலவு, அப்படி இப்படின்னு பயிர் பண்ணி எடுத்து அதுக்கு முத்து சோளமே போட்டு அதுக்கு வண்டி வாடகை, அப்புறம் அடிக்கிற வாடகை இதெல்லாம் கொடுத்தா ஒன்றும் கட்டுப்படி ஆகிறதில்ல. இருந்து இருந்து பார்த்துட்டு தான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாருமே வாழைத்தோப்பே போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாழைத்தோப்பு போட்டு பாக்கு கன்று நடுவில் மட்டும் வண்டி வச்சு ஓட்டி விட்டுக்கலாம், நமக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பயிரெல்லாம் இதையும் சில பேர் ஓட்டி வச்சுருக்குறாங்க. சில பேர்த்துக்கு வர்றதில்ல. வாழைக்கன்றுலாம் இப்போலாம் வர்றது கிடையாது. ஆனால் இவங்களுக்கு ஏதோ நல்ல கன்னாக கொடுத்துருப்பாங்க போல். அந்த கட்டைங்க கொஞ்சம் நல்ல கன்னாக கொடுத்ததுனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதுவும் வந்தால் தான் தெரியும். பிற்காலத்தில் வந்து ஒரு 4-5 மாதம் கழித்து பார்த்தா தான் தெரியும் இந்த மரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாய் மக்களே, வணக்கம்.